ஸோ இந்த சென்னை மாநகரத்துக்கு புதுசாக காவல் ஆணையராக பொறுப்பேற்றிருக்கிறேன் சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை எல்லா பணி பணிபுரிந்துருக்கேன் டிசி அண்ணா நகரா டிசி மவுண்டா ஜேசி டிராஃபிக் ஜேசி சவுத்து அடிஷ்னல் கமிஷனர் டிராஃபிக் அடிஷ்னல் நார்த் சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய இப்போ சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் ரவுடியஸ்தான் கண்ட்ரோல் பண்ணுறது அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு கடைவஞ்சு கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமை இப்போ நீங்கள் கேளுங்கள் சார் இப்போ சிட்டி போலீஸ் கமிஷ்னர் போஸ்ட்டு ப்ரஸீஜியஸ் போஸ்ட்டு போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஏற்கனவே நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சிறப்பாக செயல்பட்டிருந்தாங்க இந்த போஸ்ட்டுக்கு வரணுன்றது எல்லா ஐபிஎஸ் ஆமிஷனர்ஸோட ஒரு ஆசையாக இருக்கும் விஸ் இஸ் வன் ஆத் த பிரிஸ்டியேஜர் போஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆ சிட்டி இண்ட்ரிந்து கமிஷன் சிட்டி ஃபேஸ் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்னையை பொறுத்த வரைக்கும் காவல்துறையில் நிறைய பதவிகள் இருக்குது இன்னொரு முக்கியமான பதவி இது வரைக்கும் டீதான் டிஜிட்டல் பிரிஸ்டியேஜர் போஸ்ட்டு சொல்லிட்டாங்க சிட்டி தான் எல்லா பார்த்திலயும் ஒர்க் பண்ண இருக்கிறோம் கூடுதல் பொருப்பு அதான் சொல்லுனப்படி வாட் ஆவ ஐடி ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ்மெண்ட் தான் சேர்ந்து பட் என்னென்னா எல்லண்டோ வந்து கம்ப்ளீட்லி வந்து ஃபெய்லியர் அப்படின்ற மலையாள விஷயங்கள்லாம் அப்ரோஷ் தோடு தொடர்ச்சியாக சொல்லி இருந்தீங்க இதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போறீங்க வாட் வாட் ஆஹ் என்ன இப் யூ யூ வாட் மீட் பி ஸ்பெசிஃபிக்ன்னா அதாவது சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்கிறது ஃபேஸிக்கலாக ஒரு ஸ்டாடிஸ்டிக்ஸ் இருக்கும் இல்லையா எப்போயுமே இது காலகாலமாக குற்றம் நடந்துகிட்டு தான் இருக்கும் அதை தடுத்துகிட்டு தான் இருக்கிறோம் ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும்பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கொட்ட கொலைகள் கம்மியாக தான் நடந்தது அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை அதை பண்ணும் நான் பொறுப்பட்டு நடவடிக்கை எடுக்கலாம் எடுக்காத அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கலாம் பகுதி இல்லையில அதிகமா எடுப்போம் அது எடுப்போம்

தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் ப்ரொபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் போலீஸ் வாங்க அதை ரெகுலராக பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும்

கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி வகையில் கொடுக்கணும் இதுதான் போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அடிஷ்னல் கமிஷனாக இருந்ததுனால சொல்கிறேன் போக்குவரத்து சிக்கல்கள்லாம் கொஞ்சம் இருக்குது அதையும் சரி செய்வோம்ன்றதுலாம் அப்படி வருதே கிடையாது ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜ்ல நம்ம சொல்லிக்கலாம் அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பு கொடுத்துருக்கிற அரசுக்கு கண்டிப்பா அரசுக்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கு காப்பாற்றுவோம் ப்ரொஃபஷனல் போலீசிங்